நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த காலை வேளையில் நம்ம வந்து அடுத்த கட்ட ஃபாரஸ்ட் கார்டில் இருக்கக்கூடிய அடுத்த கட்டமான சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன்ஸ்க்கும் வந்து என்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கும் எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் நம்ம சைட்லேருந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு டைரி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்கிற தகவலை வந்து நோட் எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு செக்லிஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதில் எதெல்லாம் வந்து நமக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இதில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக படித்து பாருங்கள். 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ என்ன நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்தீங்களோ அந்த 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காப்பி ஆஃப் மெமரண்டம், உங்களுக்கு மெயிலில் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கால் லெட்டர் வந்திருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் ரிட்டன் எக்ஸாமுக்கு முன்னாடி ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணிங்கல்ல, ஸோ அந்த online application schedule date and time mention அந்த மெமரண்டம். ஸோ அதில் வந்து அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் அந்த ஷெட்யூல் டேட் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி original certificate with one set of xerox copy, அதில் உங்கள் சைன் மட்டும் பண்ணியிருந்தால் போதும், அதை எடுத்து வச்சுங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னங்கிறதான் வரிசையாக கீழே வந்து அந்த ஆர்டர் படி கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் படி எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு SSLC or government gazette notification, SSLC mark sheet போதும். ஓகேங்களா? அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரு xerox copy with self attested. மூன்றாவது, நீங்கள் ஒரு திருநங்கையாக இருக்கிற பட்சத்தில் அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட்டை Information brochure, இந்த இன்ஃபர்மேஷன் ப்ரோஷருக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி அந்த அனெக்ஷர் 2 அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறதில் போனீங்க அப்படின்னா தேர்ட் அந்த ஃபார்மெட் இருக்கும், பார்த்துக்குங்க. ஸோ நான் இன்ஃபர்மேஷன் ப்ரோஷர் அந்த ஃபார்ம் அனெக்ஷர்னு சொன்னனாவே அதுலேருந்து நீங்கள் இதுக்கான ஃபார்மெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எவிடன்ஸ் ஃபார் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுங்கிறது ஹையர் செகண்டரி, அதாவது என்ன டிகிரி இருக்குது எலிஜிபிளோ அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன நோட்டிஃபிகேஷன் படி கேட்டிருந்தாங்களோ அதற்கான இந்த டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன சப்மிட் பண்ணீங்களோ அதை வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் ஆஃப் அடிக்குவேட் தமிழ், அதாவது நீங்கள் வந்து ஒரு தமிழில் வந்திருக்கீங்கிறது, இதுக்கு ஹையர் செகண்டரி மார்க் ஷீட்டே எனஃப். ஸோ மார்க் ஷீட்டு டிசி ரெண்டுமே வச்சுக்கோங்க. ஸோ டிசி இல்லாத நபர்கள் வந்து எஸ் மார்க் ஷீட்டை வச்சே பண்ணிக்கலாம். ஸோ டிகிரியோட டிசியையும் எடுத்துகிட்டு போங்க, கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஸோ மார்க் ஷீட்டில் இருந்தால் மார்க் ஷீட் எடுத்துங்க. நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து தனி ஃபார்மெட்டாக இருந்தால் அதையும் எடுத்துங்க. ஸோ ரிசர்வேஷன் டெஸ்டியூட் விண்டோவாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் இருக்கோ அதை வந்து இந்த 3 பேர்த்துக்கிட்ட வந்து யாரோ ஒருத்தர்ட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன்னா அனெக்ஷர் 5, அந்த Information brochure அனெக்ஷர் 5ல் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் ஃபில் பண்ணி சைன் வாங்குற இடத்துல வாங்கிக்கலாம். அடுத்து character and conduct certificate regular இன்ஸ்டியூஷனில் படித்தவங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. கொடுக்காத பட்சத்தில் பழசே போதும் நண்பா. கான்டாக்ட் சர்டிஃபிகேட், கேரக்டர் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதுவே போதும். இல்லாத பட்சத்தில் ஒரு கேரக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக போதைக்கு வாங்கிங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் கரஸ்பாண்டன்ஸில் படிச்சிருந்தேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவையில்ல, கேரக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கணும். என்ஓசி வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கிறீங்க, அப்ளிகேஷன் போட்டவங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து இந்த என்ஓசி அப்படிங்கிற அந்த அனெக்சர் 6 Information brochure வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மெட்டை இது வந்து என்ன சொல்கிறது ஃபில் பண்ணி கொண்டு போகணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வித் டிஎலுக்கு என்னென்ன விஷயம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ், அதாவது உங்களோட 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அவங்க சொல்கிற லைட் மோட்டார் வெஹிக்கிள், ஹெவி, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட், ரெப்யூட்டட் ஃபேர்ம் நம்பர், அதாவது ஒரு recognised private limited or government இன்ஸ்டியூஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கான அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் ப்ரைவேட்டில் கூட ஒர்க் பண்ணிக்கலாம், ஆனால் ரெப்யூட்டட் ஃபார்மாக இருக்கணும். சாதா ட்ராவல்ஸு அந்த மாதிரி இதிலலாம் பண்ணக்கூடாது. அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு ஆட்டோமொபைல் பற்றி நாலேஜ்லாம் இருக்குது, எனஃப் ஆஃப் நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு செல்ஃப் டிக்ளரேஷனாக கொடுக்கணும். அப்புறம் ஃபஸ்ட் எய்டு, அதாவது அது நார்மலாக இருந்தால் போதும். I have adequate knowledge about the basic mechanism of ஆட்டோமொபைல்ஸ்னு இருந்தால் போதும். ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட்டு நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டு வந்து வாங்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்ட தலைமை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரியான ஃபார்மெட், அதாவது கீழே இருக்கக்கூடிய ஐ டெஸ்ட் லெவல் இருக்க மாதிரி ஒரு ஐ டெஸ்ட் கொண்டு போகணும். இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது ஃபாரஸ்ட் கார்டு வித் டிஎல் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்ட இந்த சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் ஏன் எப்போ சார் கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கான சர்டிஃபிகேட், அதாவது ஃபிசிக்கல் டைமென்ஷன் வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுங்கிறது உங்களோட செஸ்ட் அண்ட் ஹைட் மெஷர்மெண்ட், அது வந்து நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கொண்டு போனால் போதும். ஆனால் டிஎல்ல இருக்கவங்க இந்த வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயே ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும், ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் வாங்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐ டெஸ்ட்டும் வாங்கணும். அதை வந்து ஞாபகம் வச்சுங்க. ஃபாரஸ்ட் கார்டு இருக்கவங்க வெறுமனே வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது உங்களுடைய ஹைட்டு செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்தால் போதுமானது. அடுத்து லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது ப்ரொவிஷனல் அட்மிஷன் ஆஃப் கேண்டிடேட். அதே போல் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த டிஎல்ல இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது இதை கேட்டுருவாங்க, ஓகேங்களா? அதனால் பார்த்துங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேண்டிடேட்ஸ் are inform that, அதாவது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் பண்ண விஷயங்கள் இங்கே பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அது என்னென்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய qualification, age, community, so other reservation ஏதாவது ஒன்று தப்பாக இருந்ததுன்னா உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து ஒரிஜினல் ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஒரு செட்டுக்கு 2 செட்டு எடுத்து வச்சுங்க. நல்ல ஜெராக்ஸ் கடையாக பார்த்து நல்ல தெளிவாக வந்து பார்த்துங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய நபர்கள் அனைவரும் இளவட்டமாக இருக்க மாட்டாங்க.
ஓகேங்களா? ஸோ வயசானவங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால் தெளிவான ஒரு இதை விட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஜெராக்ஸ் கடையில் தெளிவாக வந்து ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய டாக்குமெண்ட் என்ன ஆர்டரில் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ இந்த அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த physical verification, physical fitness test and endurance test அன்றைக்கி என்ன சார் கொண்டு போகணும், அது எப்படி சார் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இப்போ அடுத்து பேச போகிறோம். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக்லிஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அன்றைக்கி தேவை இல்லை, ஐ டெஸ்ட் மட்டும்தான் கொண்டு போகணும், அது டிஎல் மட்டும்தான். ஸோ இந்த ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டிங்க. Provisional admission of the candidate does not consider any rights. அதாவது நீங்கள் ப்ரொவிஷனல் அட்மிஷன்னா ப்ரொவிஷனலாக நீங்கள் எதுவுமே டிகிரி முடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு வர முடியும். உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தந்துடுவாங்க. அதாவது உங்களுடைய ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்டு உங்களுடைய ஒரு ஐடி கார்டு மாதிரி உங்களுடைய பேட்ச் வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் கொடுத்தோன்னா அதை அவங்க நோட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனும் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷனும் அது வந்து என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த அந்த ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்டை அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வெரிஃபிகேஷனை அங்கே முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்டூரன்ஸ் டெஸ்ட் நடக்கும். அதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனா ஷூஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட்டான ஃபேண்ட்ஸ் அண்டு ஷூட்ஸ், அதாவது நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா ஸ்போர்ட்ஸ் ட்ராக் மாதிரி எடுத்துகிட்டு போங்க. டிஷர்ட் காலர் வச்ச டிஷர்ட் எடுத்துகிட்டு போங்க, ஸ்லீவ்லெஸ் போட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து யாரும் காலர் வச்சிங்கன்னா போட வேணாம்னு சொல்ல போகிறதில்ல. ஸோ உங்களோட ஷூஸ், பேண்ட்ஸ் அண்ட் சூட்ஸ் வந்து இதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. லேட் கமர்ஸாக போயிடாதீங்க. லேட் கமர்ஸாக போனால் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலி அன்ஃபிட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து, அதாவது மெடிக்கல் டெஸ்ட்டு வந்து எப்போ எடுப்பாங்கன்னா உங்களுக்கு வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க. இந்த மெடிக்கல் டெஸ்ட்டுக்கும் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் வந்து ஜஸ்ட் உங்களோட height and chest measurement. Physical அது மெடிக்கல் டெஸ்ட்டுங்கிறது ஒரு கம்ப்ளீட் பேசிக் பாடி செக்கப்பாக இருக்கும். Lung capacity, blood group. So இந்த மாதிரி நீங்கள் வந்து மெடிக்கலி அன்ஃபிட்டாக இருந்தீங்கன்னா என்டூரன்ஸ் டெஸ்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லும் ஈடுபட்டுறாதீங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து அவங்க என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் இல்லீகல் அப்படின்னு சொல்கிறது நம்ம எதுக்கு போயிருக்கோமோ அந்த வேலையை மட்டும்தான் பண்ணணும். அங்கே வந்து போதைப் பொருட்கள் உள்ளே கொண்டு போகிறது, அது பான் மசாலா, கான்ஸ் அந்த மாதிரி கொண்டு போகிறது. அதே மாதிரி வந்து வந்திருக்க கேர்ள்ஸையோ இல்லை உங்களுடைய சக மாணவர்கள்ட்ட ஃபைட்லேயோ இல்லை கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படின்னா அதுக்கு காரணமாக அது எந்த ஒரு பஞ்சாயத்துமே இருக்காது, டேரெக்டாக டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ போன இடத்துல நம்ம எதுக்கு போயிருக்கோமோ அதுக்கு வந்து இது போங்க. அதே மாதிரி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், அதாவது ஃபிசிக்கல் வாக்கிங் டெஸ்ட் அன்றைக்கே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ எதுக்கும் ஒரு நாள் தங்குற மாதிரி ரெடி ஆகிட்டு போங்க. எது வேணால் நடக்கலாம். அன்றைக்கே நடந்தால் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ அன்றைக்கி நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு நாள் உங்களுக்கு தூக்கி போடுறாங்கன்னா நீங்கள் எதுக்கும் ரெடியாக போகணுங்கிறத உங்கள் நோட்டிஃபிகேஷன் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியாக போங்க. எல்லாத்துக்கும் அதாவது எக்ஸ்பெக்ட் the unexpected அப்படிம்பாங்க. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்த்து போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்லதொரு கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.